Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு எந்த கரெக்ஷன்லையும் ஒரு செக்டார் அப்சைடில் போயிட்டுருக்கு. அது எந்த செக்டார், அந்த செக்டாரில் இருக்க ஸ்டாக்குகளை நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஆர் லாங் டேர்முக்கு நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்றத டெக்னிக்கலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால என்னால் ஒரு ஒன் வீக்குள்ளே கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு, என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நிஃப்டி நிஃப்டி உங்களுக்கு இன்றைக்கி, அதாவது மண்டே வந்து புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ ஆனாலுமே இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான், இந்த ட்ரெண்ட் லைனை இது வரைக்கும் பிரேக் பண்ணலை. நம்ம செவ்வாய்க்கிழமை அப்லோட் பண்ண வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெண்ட் லைன் அப்சைடில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு ட்ரெண்ட் லைன் அபோவ் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகணும். அப்படி இல்லைன்னா இது இல்லைன்னா சைட்வேஸில் போகலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு தான் இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகே, இப்போ இதிலேயே தான் உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைன்லேயே தான் உங்களுக்கு ஒரு சைட்வேஸ் தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஒரு ஏழு ட்ரேடிங் ஸ்டேஷனாக பார்த்தீங்கன்னா அப்படியே தான் போயிட்டுருக்கு. ஓகே, இதுலேருந்து ஒன்று மட்டும் தெரியுது எனக்கு. என்னை பொறுத்தளவுக்கு அப்சைடில் போகும் அப்படின்னு எனக்கு என்னோட எனக்கு தோணலை. எனக்கு டவுன் ட்ரெண்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம அமெரிக்கன் அதிபர் ட்ரம்ப் வந்து ஸோ நெக்ஸ்ட் மந்த் செகண்டில் ஒரு அறிவிப்பை வெளியிட போகிறாரு. ஸோ அதுக்காகவும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த வரியை வரி விதிக்கிறத பற்றி அவர் அனௌன்ஸ் பண்ணுவார். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு நியூ பையிங் எடுக்கலாம். அது அது வரைக்கும் நம்ம ஜென்ரலாக கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணுறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெ நம்ம சொன்ன மாதிரியே தான் இந்த ட்ரெண்ட் லைன் அபோவ் போனால் தான் அப் ட்ரெண்டுக்கு, அதாவது நெக்ஸ்ட்டு ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு வேளை இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணலைன்னா உங்களுக்கு டவுன் சைடு போகிறதுக்கான வாய்ப்பே, என்னை பொறுத்தளவு டவுன் சைடு போகிறதுக்கான வாய்ப்பே நிறைய இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிடுவோம்.
பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான் நடந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம இந்த ஸ்பின்னிங் டாப், அதாவது மூணு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். எப்படி சொல்கிறது, த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இல்லை, இந்த த்ரீ கேண்டிலுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்போ என்ன சொல்லியிருந்தோம்னா, இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போனாலும் இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அது வரைக்கும் ஒரு ஷார்ட் கவரிங் மாதிரி அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்னதுபடியே எக்ஸாக்டாகவே நடந்திருக்கு. ஸோ அப் அப்சைடில் தான் போயிருக்கு. இது நாளைக்கு நம்ம இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிவிட்டு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆக போதா இல்லை இன்னும் ஒரு இந்த வீக்குக்குள்ளே தெரியும் பேங்க் நிஃப்டி வந்து நெக்ஸ்ட் ஸ்விங் டெவலப் ஆக போதா இல்லை டவுன் ஆக போதா அப்படின்றத நம்ம ஒரு இந்த வீக்கில் நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டலாம். ஒருவேளை இந்த பேங்க் நிஃப்டி வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போணுச்சுன்னா நிஃப்டியும் அப்ஸ் அந் நிஃப்டியோட அந்த ட்ரெ நிஃப்டியோட ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஒருவேளை இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணாமல் பேங்க் நிஃப்டி கீழே ஃபால் ஆனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று நிஃப்டி சைட்வேஸ் போகும், அப்படி இல்லைன்னா கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எக்ஸாக்டாகவே நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணமோ அது எக்ஸாக்டாகவே இந்த பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சரி, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கரெக்டாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நம்ம அது எந்த செக்டார் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற செக்டார் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்ஷன்லையும் அப்சைடில் போய்கிட்டு இருக்கிறது STEEL SECTOR. அந்த STEEL SECTORில் நம்ம எந்தெந்த ஸ்டாக்குகளை நம்ம பார்க்க போகலாம் பார்க்கலாம் அப்படின்றத இப்போ நெக்ஸ்ட் பார்த்துருவோம். ஓகே, நம்ம பார்க்க போகிற STEEL SECTORில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் செயில். செயில் வந்து அதோட ஆல் டைம் ஹை இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் அதோட ஹை. ஸோ இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஆல் டைம் ஹைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து டவுன்ஃபால். ஸோ இப்போது கரண்ட்டாக நூற்றி ஆறில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலாம்? லாங் டேர்மாக இல்லை ஷார்ட் டேர்மாக இல்லை ஸ்விங் ட்ரேடிங்காக? இப்போ நம்ம பார்க்க போகிறது லாங் டேர்முக்காக. இந்த ஸ்டாக்கை நம்ம லாங் டேர்முக்கும் short term and swing trading மூணுக்குமே இந்த ஸ்டாக்கை நம்ம ஒர்த்தாக இருக்கும். இப்போது என்ன மார்க்கெட்டே கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு, இதை நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கும் யூஸ் பண்ணலாமா, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இந்த செக்டாரே STEEL SECTORே அப்சைடில் போயிட்டுருக்கு அப்படின்றப்போ இந்த ஸ்டாக் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அப் ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது, இது இங்கே பாருங்கள், மந்த்லியில் நான் அதாவது மந்த்லி சார்ட்டு நான் எடுத்திருக்கேன். மந்த்லியில் இதுக்கு முன்னாடி எப்போல்லாம் ஒரு ஒரு மேஜரான ஒரு கரெக்ஷன் வந்திருக்கோ அப்போல்லாம் இந்த ட்ரெண்ட் லைனில் ஹிட் ஆகிட்டு அகைன் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு.
ஸோ இந்த டைமும் அதே தான் ரிப்பீட்டாக ரிப்பீட்டடாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும், இந்த மந்த்து வந்து அப்சைடில் போயிட்டு ஒரு ஒரு டோஜி மாதிரி ஸ்பின்னிங் டாப் இல்லை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பின்னிங் டாப் தான் தெரியுது. ஸோ இது நெக்ஸ்ட்டு மந்த்து, அதாவது இந்த மந்த்தே கூட அப்சைடில் இன்னும் போகலாம், போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டாக்கை ஒரு லாங் டேர்முக்காக நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்கிட்டு அது ஒரு ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சுருக்க போகிறீங்கனாலும் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இது ரெண்டுக்குமே ஒர்த்தான ஸ்டாக்கு தான். ஓகே, ஸ்விங் ட்ரேடிங்கும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணலாம். நான் உங்களுக்கு இப்போ டெய்லி சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டெய்லி சார்ட் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியில் பார்க்கும்போது ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் இருக்குது. நான் இந்த சார்ட்டை வந்து இந்த ட்ரெண்ட் லைனை டெலீட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணுறேன். ஸோ இப்போது கரெக்டாக அது ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. இந்த சப்போர்ட்டில் நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு, அதாவது நாளைக்கு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கிட்டு எஸ்எல்லும் பார்த்தீங்கன்னா எங்கே வச்சுக்கலாம், இந்த தொண்ணூற்றி ஒம்பது எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்க்கு ட்ரை பண்ணலாம். இதோட டார்கெட் இந்த நூற்றி பதிமூணு. ஸோ இந்த ஸ்டாக்கில் நீங்கள் எஸ்எல் வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் எனக்கு கரெக்ட் நல்லா தெரியும் அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாக்கில் இந்த டைமில் ரிஸ்க் எடுக்கலாம். ஒன் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஒரு வேளை கீழே இறங்குச்சுன்னா எஸ்எல்ல கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும் ஸ்ட்ரிக்டாக. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற next stock Jindal steel. Jindal steel வந்து நான் உங்களுக்கு வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஜிண்டால் ஸ்டீல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஸோ ஆறு வாரமாகவே அப்சைடில் தான் இருக்குது. ஓகே, இப்போது இந்த ஸ்டாக்கை நம்ம ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் டேர்முக்காக இருக்கட்டும், இல்லை லாங் டேர்முக்காக இருக்கட்டும், லாங் டேர்முக்காக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்ம இது வந்து ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு இப்போதைக்கு அக்குமுலேட் பண்ண வேண்டாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில், அதாவது வீக்லியில் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு அதோட ஆல் டைம் ஹை உங்களுக்கு நீங்கள் டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஸோ ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு உங்களுக்கு டார்கெட்டாக வச்சுக்கலாம்.
ஸ்விங் ட்ரேடிங்காக நீங்கள் இந்த ஸ்டாக்கை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டாக்கை பார்த்துடலாம். ஓகே, ஸ்விங் ட்ரேடிங்க்கு நீங்கள் இந்த ஸ்டாக்கையும் அக்குமுலேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதே தான் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகட்டும். பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டெய்லியில் கூட என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே, எஸ், இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். என்ட்ரி எடுத்துக்கிட்டு எஸ்எல்னு பார்க்கும்போது இந்த எண்ணூற்றி எழுபத்தி நாலு எஸ்எல்லாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன கேட்டால் அங்கே நம்ம எஸ்எல் வைக்கிறத விட இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ட்ரெண்ட் லைன் இப்போது ஒரு மைனர் ட்ரெண்டு ட்ரா பண்ணுறேன். இந்த மைனர் ட்ரெண்டுக்கு கீழே நம்ம எஸ்எல் வச்சுக்கிட்டால் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிட்டு ஃபேக் பிரேக் அவுட் ஆகும்போது என்ன ஆகும்னா ரீடெஸ்ட் எடுக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் இங்கே இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து டச் பண்ணிவிட்டு அகைன் அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்சைடில் போகலாம், போகாமையும் ஃபேக் பிரேக் அவுட்டும் ஆகலாம். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த ஹையை, அதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுத்தோம்னா உங்களுக்கு அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்விங் ட்ரேடிங்க்கு சொன்னேன். ஆமாம், ஓகே, நம்ம இப்போது நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு மந்த், அதாவது நான் எவ்ரி மந்த் வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு ஹோல்டு பண்ணணும், ஒன் மந்த் மட்டும் ஹோல்டு பண்ணிவிட்டு செல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ என்னால் போன வாரமே நான் வந்து இந்த ஸ்டாக் அந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் பண்ண முடியல. இந்த வீக் அப்படி இந்த வீக் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஹிண்டால்கோ. ஸோ இந்த ஹிண்டால்கோ வந்து ஒரு நல்ல ரேலி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ், இதோட லோ பாருங்களேன், ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீலேருந்து இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது seven nought eight, sorry seven nought eight வரைக்கும் போயிட்டு இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது சிக்ஸ் எயிட்டியில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ ஒன்று, இந்த ஹையை பிரேக் இந்த ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஸோ இன்னொன்று, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போது கீழே டவுன்ஃபால் தான் ஆகுறதுக்கான இப்போதைக்கு அதோட கரண்ட் ட்ரெண்ட் அப்படி தான் இருக்குது. ஒருவேளை இந்த ஸ்டாக் வந்து கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் லைனில் தான் சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் ஒவ்வொரு தடவையும் அப்சைடில் போயிருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனில் ஹிட் ஆனதுக்கப்புறம் ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ அப்போது நம்ம இந்த என்ட்ரி எடுத்துகிட்டு எஸ்எல் வந்து இந்த அறநூற்றி பதினெட்டு எஸ்எல் அறநூற்றி பதினெட்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் டார்கெட்னு வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டார்கெட் எழுநூற்றி எட்டாக இருக்கணும். இல்லைன்னா இந்த பாடியில் வச்சுக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம். அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வச்சுக்கலாம். இல்லை நான் எனக்கு இன்னும் அதோட ஆல் டைம் ஹைக்கு நான் வச்சுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை அதாவது பாடியில் தான் நான் வச்சுருக்கேன் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ இந்த ரெண்டு ப்ராபபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த டைமில் நீங்கள் இந்த செக்டாரே அப்சைடில் போயிட்டுருக்கு, ஸ்டீல் செக்டார் அப்படின்றப்ப நம்ம அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இன்னும் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல்லாம் கிட்டத்தட்ட ஆல் டைம் நியர்பையில் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போது பை பண்ண முடியாது. ஓகே, நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டாடா ஸ்டீல் பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் டாடா ஸ்டீல். இந்த டாடா ஸ்டீல் உங்களுக்கு வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். டாடா ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், டாசா டாடா ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் ஒரு ரெண்டு வீக் முன்னாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் டாப். நெக்ஸ்ட்டு இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நேற்று தான் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா மண்டே. ஸோ இன்றைக்கி ஒரு ஒரு குட்டி பேரிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்ம்க்காக நம்ம ட்ரை பண்ணலாம், இன்னொன்று ஸ்விங் ட்ரேடிங்கும் ட்ரை பண்ணலாம். ஒரு ஷார்ட் டேர்ம்க்காக நீங்கள் இந்த ஸ்டாக்கை வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணணும். அதாவது இந்த ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு மேலே, நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில். ஒரு ஷார்ட் ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரெக்ஷனில் நம்ம ஒரு வீக்லி சார்ட், அதாவது ஸ்ட்ராங்கான உங்களுக்கு வீக்லி சார்ட், ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வீக்லியில் பிரேக் வீக்லியில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்காக என்ட்ரி எடுத்துக்கலாம். அப்படி என்ட்ரி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எஸ்எல் வந்து உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். ஸோ ஒன்று இந்த அதாவது இந்த லோ வரைக்குமே நீங்கள் ஒருவேளை கீழே வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். இல்லை நான் எஸ்எல்லை கொடுத்துட்டு வெளியில் வர போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேண்டில் இந்த கீழே நூற்றி முப்பத்தி நாலு நீங்கள் எஸ்எல்லாக வச்சுக்கலாம். ஓகே, அதோட first target one sixty nine, second target அதோட all time high one eighty three. Okay, இந்த ஸ்டாக்கை நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு எடுக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது டே சார்ட்டில் நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, டே சார்ட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே தெரியும் இல்லையா? இப்போது இந்த ட்ரெண்ட் லைன் ஆபோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம, அதாவது டெய்லியில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து நம்ம ரன் பண்ணலாம். ஒரு வேளை எஸ்எல் ஹிட் ஆனிச்சுன்னா கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். ஸோ ரொம்ப முக்கியமான ஒன்று, இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் நூற்றி அறுபத்தி ஒம்பது, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி செகண்ட் டார்கெட் அதோட all time high. Okay, steel செக்டாரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பையிங் லெவலில் இருக்கிற ஸ்டாக்கில் நம்ம உங்களுக்கு பார்த்துருக்கோம். ஓகே, மீன் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேறு ஏதாவது ஸ்டாக்ஸ் அனாலிசிஸ் பண்ணணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் உங்களோட கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை நான் வரவேற்கிறேன்.